حي على الصلاة.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ஹஜ்ரத்.
எங்கேருந்து பேசுகிறீங்க?
சேலம்லேருந்து பேசுகிறேன் ஹஜ்ரத்.
சொல்லுங்கள், என்ன சந்தேகம் உங்களுக்கு?
ஹஜ்ரத், கேள்வி என்னன்னா, இது நிக்கா வந்து சில பேர் வந்து அசர் தொழுகைக்கு அப்புறம் பள்ளிவாசல்ல நடத்துறாங்க இல்லையா, மஸ்ஜித்ல.
ம்
சில பேர் வந்து காலையிலே நடத்திடுறாங்க.
சரி.
இல்ல அசருக்கு அப்புறம் நடத்துறது சுன்னத்தா இல்ல மார்க்க நிலைப்பாடு என்ன இது?
அப்போ இந்த நிக்காவுக்கு வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம் அசருக்கு பிறகு மகரிப் பிறகு அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நிக்காவும் உங்களுக்கு வசதியான நேரம் என்னவோ அந்த நேரத்தில் வச்சுக்கலாம். இல்லை நல்ல நேரம் ராகு ராகு காலம் யமகட்டம் அசரு பிறகு சுன்னத்து அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ரசூலுல்லாஹி அப்படி எந்த ஹதீஸும் கிடையாது. நிக்கா வந்து பள்ளிவாசலில் வைங்க, இதுதான் சுன்னத்து. பள்ளிவாசலில் வைக்க தான் சுன்னத்து தவிர இந்த நேரத்தில் வைங்க அப்படிலாம் ரசூலுல்லாஹி சொல்லலை. அதனால் பள்ளிவாசலில் வச்சு நிக்கா எடுத்துங்க, நிக்கா நடத்துங்க, அது ரசூலுல்லாஹி சுன்னத்து. மலக்குமார்கள் நிறைந்த சபை, அந்த மணமக்களுக்கு மலக்குமார்கள் துவா கிடைக்கும், வாழ்த்து கிடைக்கும். அதனால் பள்ளி வைக்க சுன்னத்து, பள்ளிவாசலில் வைக்க சுன்னத்து. இந்த நேரத்தில் வைங்க அப்படி எந்த ஆதாரமும் கிடையாது.